வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இப்போ நம்ம பார்க்க இருப்பது வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து சுகரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் பத்து பாயிண்ட்னு சொல்லிட்டு அதில் அஞ்சு பாயிண்ட் மட்டும் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன். இப்போ ரெண்டாவது வீடியோவில் வந்து இப்போ பார்க்கும்போது ரிமைனிங் உள்ள பாயிண்ட் என்னென்ன, அப்போ அந்த அஞ்சு பாயிண்ட் என்னென்னங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய என்ன பாயிண்ட் அப்படின்னா, நம்மளுடைய வயிற்று பகுதியில் உள்ள பாயிண்ட் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இந்த பகுதி எங்கன்னா நம்ம விழா எலும்பு முடியுது இல்லை, விழா எலும்பு அந்த ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விழா எலும்பு முடிய முடியும் பொழுது அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்டில் கரெக்டாக நம்மளுடைய ஃபிங்கர் டிப்பு வந்து வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி செகண்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு தென் ரிலீஸ் பண்ணிடலாம். அந்த பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் அப்படிங்கும்போது நம்மளுடைய முழங்கால் முட்டி, முட்டிக்கும் கீழே இந்த டிபியல் டியூப்ராசிட்டின்னு சொல்லுவோம். அதுலேருந்து நம்ம ரெண்டு விரல் சைடில் வச்சோம்னா ஒரு point thirty six S T thirty சிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் வரும். இந்த பாயிண்ட்டை லைட்டாக அந்த ஃபிங்கர் டிப்பை வச்சு டச் பண்ணுங்கள். கண்டினியூவாக ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருங்க. அடுத்த நெக்ஸ்ட்டு அந்த பாயிண்ட் எஸ்பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலியோரஸ்லேருந்து நாலு ஃபிங்கர் வைக்கும்போது சுண்டல் பக்கத்தில் வரக்கூடிய இந்த பாயிண்ட். இந்த பாயிண்டில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டினியூவாக லைட்டாக ப்ரெஸ் கண்டினியூவாக தேர்ட்டி செகண்ட் ப்ரெஸ் பண்ணால் போதும் இந்த பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் ஃபஸ்ட்டு டோவும் செகண்ட் டோவுக்கும் இடையில இன் பிட்வீன் அந்த இடையில உள்ள உள்ள இதுதான் பாயிண்ட்டு தான் இந்த பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை வந்து கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. தேர்ட்டி செகண்ட் ப்ரெஸ் பண்ணாலே போதும். இது தொடர்ச்சியாக பண்ணும் பொழுது நம்மளுடைய இன்சுலின் வந்து செக்ரீஷன் அதிகமாகிட்டே இருக்கும். இன்சுலின் செக்ரீஷன் அதிகமாகும் பொழுது நம்ம உடம்புல உள்ள சுகருடைய கண்ட்ரோல் மற்றும் அந்த இன்சுலின் பற்றாக்குறையினால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன், நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கும். அந்த காம்ப்ளிகேஷன் எல்லாமே குறைஞ்சி வரும். இந்த பாயிண்ட்டை கண்டினியூவாக ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எப்போயுமே இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பாயிண்ட் எப்போயுமே டாப் ஆஃப் the head அந்த பாயிண்ட்டை ஃபைனலாக ஒரு வாட்டி டச் பண்ணிடுங்க. டச் பண்ணி அது ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படியே complete thirty second continue press பண்ணுங்கள். கண்டினியூ ப்ரெஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பாயிண்ட் எல்லாமே தொடர்ச்சியாக எல்லா பாயிண்ட்டையும் ஒரு தேர்ட்டி செகண்ட் கண்டினியூ ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நல்லா ஸ்டிமுலேட் ஆகிடுச்சு. அப்போ ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்சுலினோட செக்ரீஷன் வந்து நம்ம உடம்புல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய குளுக்கோஸோடைய நம்ம உடம்புல உள்ள பாடியில் உள்ள சுகரோடைய கண்ட்ரோல் நார்மல்லையே வச்சு மெயின்டைன் பண்ணிக்க இந்த பாயிண்ட்டுகளை ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். எந்த வித சரி உங்களுடைய இன்சுலின் உள்ள பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய பற்றாக்குறையினால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன், சுகர் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.